அம்மா சொல்வே.
அழாதீர்கள், அழாத சொல்லுங்கள்.
அம்மா சொல்வே.
அழாதீர்கள், அழாதீர்கள்.
இந்திராவி கண்ட
மாங்குத்து அம்மா பத்தியா தோழிகளை செய்வேன் இன்றிரவு கண்ட கிணவு ஏ
ஓ சுந்தரமே, நான் என்ன சொல்வேன்? வெந்தையோ இது என்ன கொல்லை? அதாவது பெண்களாக பிறந்தால் பகற்காலத்திலே கனவு வரக்கூடாது.
ஆமாம்.
வரக்கூடாது.
அப்படி பகற்காலத்திலே கனவானது வந்தாலும்
கிணவானது வந்தாலும்
வந்தாலும்
அதுக்கு அந்த கனவு வந்து ஆகாத சகுனத்தை தான் காட்டும்.
ஏய் அப்படியா?
அதனால வெந்தையான கனவுன்னு சொல்றீங்களம்மா, இது பகற்காலத்திலே வரக்கூடாது.
ஏய் வித்தியானங்கள் சொல்றீர்களே. ஏய்
ஏ
அப்படி வெந்தையான கனவிலே
ஏய்
ஆமாம்.
இன்னும் என்ன கண்டீர்கள்?
இன்னும் என்ன கண்டீர்கள் அம்மா?
பெண்களே,
பகற்காலத்திலே வித்தியான கனவு ஒன்று வரக்கூடாது. உன்னை எப்படியம்மா சொல்லுங்கள் அம்மா.
அம்மா நான் எப்பேற்பட்ட கனவு கண்டேன் தெரியுமா?
அம்மா எப்பேற்பட்ட கனவு?
எப்பேற்பட்ட கனவுமா?
நான் கண்ட கனவு கண்டேன் தெரியுமா?
அழாதீர்கள், அழாதீர்கள் அம்மா, அழாத சொல்லுங்கள்.
நாளை பாடுக ரத்திலே நவராத்திரகவ ராணே அம்மா மாலை வரிசை யூடே எங்கே வரகுமே துரைத்தார் ராணியே.
அழாதீர்கள் அம்மா, அழ வேண்டாம்.
ஐயோ
ஓ மாங்கொத்து வா. அம்மா என்ன சொன்னாங்க கேட்டியா?
நம்ம நாளைய படுகளத்தில்
நாளைய படுகளத்தில் நவரத்ன ஆபரணங்கள் மாலை சீர்வரிசையுடன் வருகிறது மான்று உரைக்கிறாங்க.
மாலை இப்பொழுது நமது நாட்டிலே மகாபாரத யுத்தம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏய் ஆமாம்.
15 நாட்கள் முடிந்து 16 நாட்கள் முடிந்து மகாபாரத யுத்தத்தில் அநேகமார் மாண்டு விட்டனர்.
ஏய் ஆமாம்
வீரத்திற்கே முதலிட வீரம் பெறுகிற வெற்றி பெறுகிறார்கள்.
ஆமாம்.
அதனால் அப்படி மகாபாரத யுத்தம் நடக்கிற நேரத்திலே மாலையும் வரிசையும் கனவிலே வரக்கூடாது.
ஏய் ஆம். நேரத்திலே வரக்கூடாது.
அப்படி வந்தால் இது ஆகாதது, ஆகாத ஒரு கனவு.
ஆ ஆகாதது. ஆமாம்.
அதனாலே அம்மா மாலை வரிசை வந்ததா சொல்றீங்களம்மா?
ஏ ஆமாம்.
இது நற்கணம் அல்ல. அப்படி மாலை வரிசை வந்தது, அது புதிய பொருளாக இருந்ததா அல்லது பழையதா இருந்ததா?
ஆமாம். சரி, கேட்கலாம் விடு.
புச்சா பைசா
அம்மா,
அம்மா தாவிங்க,
நீங்கள் மாலை வரிசை வருகிறது என்று உரைக்கின்றீர்களே, அது புதியதாக வந்ததா பழையதாக வந்ததம்மா?
புதிய சேலையா பழைய சேலையா என்று கேட்கின்றீர்களே.
ஆமாம் அம்மா.
ஆமாம்மா.
அம்மா,
அம்மா அழாதீர்கள்.
எனக்கு புதிய சேலை மாலை அந்த
அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
ஒரு சட்டமாக வந்தார். ஐயோ,
அழாதீர்கள், அழாதீர்கள் அம்மா, அழாதீர்கள் அம்மா, அழாமல் வரணும்.
எனக்கு புதிய சேலையும் மாலையும் புஷ்ப சந்தனத்துடனே
ஆமா
உடனே
மஞ்சள் குங்கும வளையல் கொண்டு வந்து என் தலைவாயற்படி முன்பாக வைக்கின்றார்களே.
அப்படியம்மா
ஆமாம்மா.
இந்த பாய் நான் கண்ட கனவு துர்க்கனவா நற்கனவா எனக்கு தெரியல அம்மா.
அமருங்கள் அம்மா, சொல்கிறோம், அமருங்கள்.
ஓ மாமா மாமத்தி, அம்மா என்ன சொன்னாங்க கேட்டியா?
புதியதாக,
சேலை மாலை புஷ்ப சந்தனமுடனே சதுராய் கொண்டு வந்து சட்ட திட்டமா வச்சாங்களா ஐயா?
அதாவது புதியதாக மாலை சேலை வாசனை திரவியங்கள் அர்த்தர்ப்பணது சந்தனம் வளையல்கள் இவையெல்லாம் கனவுல வரக்கூடாது.
ஆமாய்யா. ஆமா, ஒரு பெண்களுக்கு உண்டான அனைத்து சகல சம்பத்து சீர்வரிசையும் கொண்டு வந்து வாசல் இருக்கிறாங்களா ஐயா?
அது புதிய பொருள் வாயற்படியில தலை வாயற்படியில் வைத்தால் அந்த அம்மாவுக்கு ஏதோ ஆகாத ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
வைத்தா துக்க நிகழ்ச்சியா?
அதனால அம்மா அப்படி கனவுல வந்ததே புதிய பொருட்கள் அது வரக்கூடாது.
புதிய புதிய கனவு வந்ததுனால் வரக்கூடாது.
அப்படி கண்டதினாலே உங்களுடைய திரேக நிலை எப்படி இருக்கிறது?
கண்ணமினால் தேக நிலை எப்படி இருக்குன்னு கேட்கணும். அம்மா, புதிய பொருள்கள் கனவுல வரக்கூடாது அம்மா.
அம்மா
அப்பேற்பட்ட கனவெல்லாம் கண்டமினால் உங்க உடல்நிலை
உங்கள் தேகநிலை எப்படி அம்மா இருக்கிறது?
எப்படி இருக்கின்றதம்மா?
தாதகா,
இல்லம்மா.
எனக்கு தீ கொண்டு மூட்டினார் போல் வேகமேறியுதாரியே.
அப்படியா அம்மா?
தீ கொண்டு மூட்டினார் போல் வேகமேறியுதாரியே.
அழாதீர்கள் அழ வேண்டாம்.
என்னமோ இருந்து இருந்து எந்த உடல் பதறுதாரியே. தீ கொண்டு மூட்டினார் போல் அது என்னவாயிருந்து அம்மா என்னூரால் மாதரோ வேறே. அம்மா
மாதவா, தீக்கொண்டு முட்டினார் போல் என் திரேகம் எரியுதடி, என்னமோ இருந்திருந்து என் உடல் பதறடி. அப்படின்னா
எரிகிற சுள்ளி மீது எண்ணெய் ஊற்றினால் மீண்டும் அது தீப்பற்றி அதிகமாக எரியுமா?
ஏய் ஆமாம்.
அத்தன்மை போல் பெண்களாக பிறந்தவர்களுக்கு கண்கள் இமையெல்லாம் மூடி மூடி படபடப்படன்னு அடிக்குமா?
அத்தன்மையாக ஏய் அடிக்கும்.
இந்த திரேகமெல்லாம் படபடப்பதும் கை கால்கள் சோர்வை அடைவதும் கண்கள் இரண்டு பஞ்சடைவதாக இருந்தால் அது ஏதோ ஆகாத சகுனம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஏய் ஏய் ஆமாம், ஆகாசம் நடக்க போகுது.
அதனால இது வந்து ஆகாதம்மா.
ஏய் அப்படியா?
அப்படி கனவு கண்டதினால் திரேக நிலை அப்படி இருந்தாலும் இந்த கனவானது யாருக்கு நேரும்னு நினைக்கிறீங்க?
கனவு கண்டதினால் ஏய் அப்படியா? அம்மா,
வாங்கி மார்களே,
இத்தகைய கனவெல்லாம் கண்டமையால் நீங்கள் யாருக்கு நேரம் என்று அறிகின்றீர்?
நான் கண்ட கனவெல்லாம் யாருக்கு நேரம் என்று தெரியலையே.
தெரியவில்லை அம்மா.
தெரியவில்லை அம்மா.
என் மனசுக்கு தெரியுது.
யாருக்கம்மா?
இந்த பாய் நான் யாருக்கு நேரம் என்று ஆயிரம் தெரியுது.
யாருக்கு நேரம் என்று அறிகின்றீர்?
சொல்லுங்களம்மா.
என் தாய் தந்தை மார்கள் என்ன ஒரு தவறுதலை நேர்த்தி என் அண்ணன் தம்பிமார்கள் என்ன ஆபத்துகள் நேர்த்தி. ஐயோ
அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
ஏ மாங்கத்தி அம்மா பாத்தியாடா, இப்பேற்பட்ட கனவுல கண்ணவினாலே யாருக்கு என்ன தீங்கு நேரம் ஐவரிங்கம்மான்னு கேட்டா, என் தாய் தந்தை மார்களுக்கு என்ன, என் தம்பி அண்ணன் தம்பி மார்களுக்கு என்ன தீங்கு நேருமோ, என் சுற்றத்தாருக்கு என்ன தீங்கு நேருமோ, அம்மா ஓன் ஆயிடுறாங்கடா.
அதற்கு அதாவது தாய் தந்தைக்கு என்ன நேரமோ அண்ணன் தம்பிமார்களுக்கு என்ன ஆகுமோ என்று நினைக்கிறார்கள்.
ஆமா ஆமா,
ஒரு கணவரை மாலை சுட்டிருக்காங்க, ஒரு குழந்தை பெற்றிருக்காங்க, அதை பத்தி நினைக்கல.
உண்மைதான் நினைக்கல.
அம்மா, இதுவரையில் நீங்கள் கண்டது அத்தனையும் அசரீர் வாழ்க்கையிலே கனவு கண்டிருக்கின்றீர்கள்.
அம்மா சொன்னதாலே தான் அசரீர் வாக்கு ஆகாசம் தான்.
இது ஆகாததுதான். இருந்தாலும் உண்மையான கனவிலே கண்டீர்களே, அதிலே என்னென்ன கண்டீர்கள் அதை தங்களிடத்தில் சொன்னால் அதுக்கு தகுந்த விடையை நாங்கள் கொடுப்போம்.
நித்திரை வருதுன்னு சொன்னீங்களே, சொன்ன அப்படியே ஆகட்டும் அம்மா. அம்மா, இதுவரை நீங்கள் சொல்லி வந்தது அசரீரி வாக்கு. நீங்கள் சொன்ன அசரீரி வாக்கு எங்களுக்கு ஒன்றும் விலகவில்லை அம்மா. கனவு கண்ணன் சொன்னீங்களே, அந்த சொன்னீங்கன்னா அதற்கு உண்டான பலாபலனை சொல்லணும்மா.
அம்மா கண்டேன் காணாமதை என்ன சொல்வேன் சகி?
ஏது சொல்வேன் சகி?
அந்த நான்
ஏது சொல்வேன் சகி?
ஒரு கண்ணப்பாலாங்கில் என்ன வைத்த
காட்டவும் மலர் சூட்டவும்,
ஒரு கண்ணப்பாலாங்கில் என்ன வைத்த
காட்டவும் மலர் சூட்டவும்.
ஒரு கண்ணப்பாலாங்கில் என்ன வைத்த.